யாரு இவன், யாரு இவன், கிழங்கு நோண்டின்னு இருக்கானே.
சின்னதாக இருக்கு.
ஆ, அத்தை.
இன்னைக்கு சீதா எங்கள் ஆயா எல்லாரும் சேர்ந்து வந்து பனங்கிழங்கு நோண்டுறதுக்கு வந்து இறங்கிட்டாங்க. வாங்க பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் பனங்கிழங்கு நோண்டுறோம். அங்கே எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் நானும் எங்கள் அம்மாலாம் போய் அண்ணன் கூட ஃபுல்லாக போயிட்டு எங்கெல்லாம் பனஞ்சாலை இருக்கோ அது கீழெல்லாம் போயிட்டு பனங்க எடுத்துன்னு வந்து லைட்டாக, அதாவது ரொம்ப பள்ளம் இல்லை, லைட்டாக பள்ளம் தோண்டி அதுக்குள்ளே வந்து பனங்காவை கொட்டி அப்படியே மண் போட்டு மூடிடுவோம். அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் கழிச்சு, 3 மாதம் பாப்பா?
எவ்வளோ நாள் கழிச்சு நோண்டுவோம்?
ஃப்ரெண்ட்ஸ், மந்த்து கரெக்டாக தெரியல, அதாவது தை மாதம் கார்த்திகை மாதம் அந்த மாதிரி மாதம் தெரியல. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து அது சிலது வந்து வெளியில முளைச்சி வந்திருக்கும் ஒன்று ரெண்டு. அப்போ வந்து திறந்து நம்ம போயிட்டு மண்ணை தோண்டி பார்த்தோம் அப்படின்னா உள்ள வந்து கிழங்கு இருக்கும். இப்போ அதுதான் பண்ணிட்டு இருக்கோம். வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அதில் நோண்டினா தான் நவரு தான் தெரியல.
இப்போ அந்த பாட்டு போட்டுறேன் நான் உனக்கு. யாரு இவன், யாரு இவன், கிழங்கு நோண்டின்னு இருக்கானே.
அதில் போட்டு போட்டிருந்தா தான் வந்து.
இங்க பாருங்க.
சின்னதாக இருக்கு. மண்ணு போட்டுங்க.
எங்க ஆயா வந்து அந்த பனம் பூ வந்து இது உள்ளதான் ஃப்ரெண்ட்ஸ் பனம் பூ வந்து இருக்கும். இதுவுமே நம்ம லாஸ்ட் தடவைலாம் வீடியோ போட்டோம் போன வருஷம்லாம். இந்த வருஷம் சாப்பிடல. இங்க பாருங்க. இது ரொம்ப சூப்பராக இனிப்பாக இருக்கும். அதான் தேங்காய் பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த மாதிரி காய் காய்ச்சதுலலாம் இது இருக்காது. வெறுமனே காய் எதுலலாம் இல்லையோ அதில் தான் இருக்கும்.
சின்ன சின்னதாக தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இதை அப்படியே விட்டுட்டா வந்து பனை மரமாக வரும், அப்படிதானவே? அப்போ நம்ம இதெல்லாம் வெட்டி சாப்பிட்றதா? பனை மரத்தெல்லாம் வந்து விட்டு வைக்காம.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அதெல்லாம் எடுத்து தராங்க கம்மி.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க கரெக்டாக பெட்டு மாரி முதல்ல மண் கொட்டிட்டு அது மேலே போட்டிருந்தாங்கன்னா தான் வந்து அந்த பெட்டு வரைக்கும் வந்து கிழங்கு இறங்கியிருக்கும், ஈஸியாக பிடுங்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவங்க மொத்தமாக வாரியாந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பண்ணிக்குது, தரையில் பூமியில் வந்து இறங்கிட்டு இருக்குது. தோன்றதே கஷ்டமாக இருக்குது. என்ன வாங்க, இது மாதிரி குட்டியாக கிடக்குது. ம், சூப்பர் கிழங்கு மச்சி.
ரெண்டு கிழங்கு இருக்கு.
ஆமாம், வருது.
இதானே ஃபஸ்ட்டு நான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இவ்வளோ தான் கிடச்சிச்சு. ஒரு 20 காய் இருக்கும். சின்ன சின்னதாக தான் இருக்கானா.
எனக்கு கிழங்கு நோண்டலாம்னு கூட்டின்னு வந்து வேர்வெல்லாம் சுரக்க வச்சிட்டிங்க.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான் எல்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன்.
இது வந்து நாங்கள் இன்னொரு நாளைக்கு வந்து தோண்ட போகிறோம்.
ஆமாம், ஏன்னா ஒரே நாள்லேயே அவ்வளோ சாப்பிட முடியாது, நம்ம வேஸ்ட்டாக தான் போயிடும்.
இப்போ வேணாவா? ம்
நமக்கு அதே போதும், அவ்வளோ இருக்கே. நாளைக்கு வந்து இன்னொரு நாள் தோண்டி இன்னொரு நாள் சாப்பிடலாம்.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் எல்லா கிழங்கையும் நோண்டின்னு வந்தா விவேக்
நீ தானே?
டேய் பேரிக்கா மண்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் பார்த்தாங்க யார் தோணுனதுன்னு.
சரி விடு, நீ தான் தோணுன. இந்தா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தான் வந்து வேக வைக்க நாங்கள் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆ அத்தை, அட கடவுளே, ஒரே புகை மூட்டமாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இறக்குன பிறகு நான் காட்டுறேன். நாங்கள் வந்து வெந்துச்சான்னு டேஸ்ட் பார்க்கறதுக்காக ஒன்று ஒன்று எடுத்தோம். வெந்திருக்கு, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கு, இப்போ தான் போட்டிருக்கோம். இறக்குன பிறகு உங்களுக்கு காட்டுறேன். பனங்கிழங்கு வந்து எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. அதனால் சாப்பிடாதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க.
கரெக்ட் விடு.
ஆவி வரல, காவி வரல. ஃப்ரெண்ட்ஸ், டைம் வந்து இப்போ 7 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் அதை இறக்கியே வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சோம். ரொம்ப நல்லாவே வந்து இருந்துச்சு. பனங்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கிராமத்துல நிறைய கிடைக்கும். ஆனால் சிட்டி சைடில் வந்து ஒரு 5 கிழங்கு அந்த மாதிரி வந்து 20 ரூபாய் அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க நிறைய சென்னையெல்லாம். நாங்களே வந்து ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். பட் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் எல்லா வருஷம் வருஷம் சீசன் முடியும் போது, அதாவது மே மாதம் தான் வந்து நுங்கு சீசனில், அப்போ வந்து முடிஞ்ச உடனே நுங்கெல்லாம் வந்து பழுத்து கீழே விழுந்ததுக்கப்புறமா அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வந்து எங்களோட கழனியில் இல்லை வீட்டு பின்னாடி வந்து பள்ளம் தோண்டி அங்கே புதைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா அங்கே கிழங்கு வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து யூஸ்வலாக எல்லா வருஷமும் பண்ணுறது இது. இந்த வருஷமும் வந்து பனங்கிழங்கு சாப்பிட்டோம்.
சரி, சாயங்காலமே திருடலாம். சாயங்காலம் எங்கே போய் தொலைஞ்சேன்னு தெரில.
நீங்கள் பனங்கிழங்கு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிடாதவங்க லைஃப் டைமில் ஒரு டைமாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். Until then, bye from Seetha and Vivek. Tada!